வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலிலே பதிவிடப்படும் பஞ்சாங்க பதிவானது அன்றன்றைய தினத்திற்கக்கூடிய சூரிய உதயத்தை வைத்துத்தான் தினந்தோறுமே இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஹோரைகள், கரணங்கள் அனைத்துமே அந்தந்த நேரத்திற்கு மாறும். சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல் மாறும். அப்படிப்பட்ட உண்மையான பஞ்சாங்க பதிவினைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் 18ஆம் நாள் 31/3/2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதி. கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு பூஜை செய்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மற்றொரு விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் இரவு 7:35 வரை மரண யோகம்.
ஆகவே நாம் அனைவருமே இன்று காலை முதல் இரவு 7:35 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் இரவு 7:35 மேல் தாராளமாக எவ்வித தங்கு தடையின்றி அனைத்து செயல்களையும் தாராளமாக செய்யலாம். ஆகவே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை என்ற தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 18ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் 31/3/2024. சூரியோதயமானது காலை 6:15. அயனம் உத்தராயணே. ருது சிசிர ருதௌ. மாதம் பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 29 நாழிகை 20 வினாடி, அதாவது மாலை 5:59 வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது கலியுகத்தில் இந்த பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் பங்குனி மாதம் தேய்பிரை கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை, அதாவது சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில் அவர்களுடைய கர்மாக்களை நாம் செய்தோமேயானால் கண்டிப்பாக நாம் அனைவருக்குமே 100 மடங்குக்கு மேல் பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் தினத்தன்று அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, திவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது அவர்களுக்கு வருஷா வருஷம் பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் 100 மடங்குக்கு மேல் பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் கண்டிப்பாக நமது குடும்பத்தில் உள்ள அனைவரையும் வந்து சேரும். இது உண்மைதான். இன்றைய வாசனம் பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் 33 நாழிகை 20 வினாடி, அதாவது இரவு 7:35 வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் கண்டிப்பாக நாம் அனைவருக்கும் 100 மடங்குக்கு மேல் சுப பலன்களானது வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினுமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது வந்து நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகம் காலை முதல் இரவு 7:35 வரை மரண யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் வியசிரா கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி விரதம். இன்றைய ராகு காலமானது மாலை 4:45 முதல் 6:15 வரை. யமகண்டமானது பிற்பகல் 12:15 முதல் 1:45 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3:45 முதல் மாலை 4:45 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் இரவு 7:35 வரை மரண யோகமாக இருப்பதால் இன்று காலை முதல் இரவு 7:35 வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராட்டமம். அபவரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7:36 முதல் பிற்பகல் 1:39 வரை சந்திராட்டமம்.
அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:39 முதல் இரவு 7:35 வரை சந்திராட்டமம். கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:35 முதல் பின்னிரவு 1:32 வரை சந்திராட்டமம். கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:32 முதல் திங்கட்கிழமை அன்று காலை 7:19 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.